பதினஞ்சு நாளைக்கு சாப்பாடு இல்லாம நெல்லையில நடந்த இந்த கொடுமை தெரியுமா? ஒரு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நாய் முதல் பல விலை உயர்ந்த உயிர்கள் ஒரு சின்ன அலட்சியத்தால பலியாயிடுச்சு. நம்ம நெல்லை ராமையன்பட்டி பக்கம் இருக்கிற கம்மாளங்குளம். இங்க அழகேசன்கிறவரு ராட்வீலர், ஹஸ்கின்னு ஏகப்பட்ட வெளிநாட்டு நாய்களை ஆசையா வளர்த்துட்டு வந்திருக்காரு. ஆனா பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு பழைய கேஸ்ல இவரை போலீஸ் கைது பண்ணிட்டாங்க. ஆனா அவர் பண்ணின அந்த ஒரு பெரிய தப்பு தான் இப்போ விவாதமாகியிருக்கு. தான் ஜெயிலுக்கு போறப்போ வீட்ல தவிச்சுக்கிட்டு இருக்கிற வாயில்லா ஜீவன்களை பத்தி ஒரு வார்த்தை கூட போலீஸ் கிட்ட சொல்லல. பதினஞ்சு நாளா சாப்பாடு தண்ணி இல்லாம அந்த நாய்கள் வீட்டுக்குள்ளேயே கதறி இருக்கு. வள்ளியூர், மானூர் ஏரியாவையே இந்த துர்நாற்றம் அதிர வச்சிருக்கு. கடைசியில விலங்கு நல ஆர்வலர்கள் உள்ள போய் பார்த்தப்போ காட்சி ரொம்பவே கொடூரம். ஒரு பெல்ஜியம் வகை நாய் மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பு. ஆனா பணத்தை விட அங்கே பாசத்துக்கு வழி இல்லாம சில நாய்கள் இறந்து போயிருச்சு. மத்த நாய்களை உயிருக்கு போராடுற நிலையில மீட்டிருக்காங்க. ஆசைக்கு நாய் வளர்க்கறவங்க அதை பராமரிக்கவும் தயாரா இருக்கணும். தப்பு செஞ்சது உரிமையாளர், ஆனா தண்டனை அனுபவிச்சது நாய்கள். இதுக்கு யாரு காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.